ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Kitchen Daavatலேருந்து மகேஷ். இன்றைக்கி ஒரு மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். முக்கால் கிலோ. அதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி இரநூறு கிராம், வெங்காயம் இரநூறு கிராம், பச்சை மிளகா அஞ்சுலேருந்து ஆறு நம்பர், கொத்தமல்லி இலை அரைக்கட்டு, அதே அளவுக்கு புதினா, பட்டை பெருசாக ரெண்டு, கிராம்பு பத்து, ஏலக்காய் பத்து, பிரியாணி மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், மட்டன் முக்கால் கிலோ. இது மஞ்சள் போட்டு கழுவுனனால உங்களுக்கு கலர் அப்படி இருக்குது. இது குக்கரில் போட்டு விசில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சம அளவு நூற்றம்பது கிராம், எண்ணெய் நூற்றி ஐம்பது கிராம், மிளகாத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கான அளவு. உங்கள் கறிக்கு தகுந்த மாதிரி மூணுலேருந்து அஞ்சு டு எட்டு விசில் எப்படியோ கறிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. சீரக சம்பா அரிசி முக்கால் கிலோ இந்த பாத்திரத்தில் அளந்து எடுத்துருக்குறோம். அதே பாத்திரத்தில் தான் தண்ணி ஒன்றரை மடங்கு ஊற்ற போகிறோம். இப்போ அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு அடி கனமான பாத்திரத்தை எடுத்து சூடு பண்ணி ஆயில் ஊற்றிக்கிறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நல்லா பொடியை நறுக்குன வெங்காயம் தின் ஸ்லைஸாக இருக்கும், அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். அந்த மாதிரி எவ்வளோ பொடியாக சன்னமாக வெட்ட முடியுமோ அந்த மாதிரி தின் ஸ்லைஸாக வெட்டிக்குங்க. பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கங்க. அடுப்பு கொஞ்சம் மீடியமாக எரிய விடுங்க. ரொம்ப எரிஞ்சதுனாலும் சீக்கிரம் வெங்காயம் கருகிரும். வெங்காயம் கருகாமல் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லா வதங்கினா பிரியாணி ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வச்சு சாப்பிட்டாலும் சீக்கிரம் கெடாது. அதுக்காக ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ஃபுல்லாக வதக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயத்தை ஒரு சைடு ஒதுக்குனிங்கன்னா ஒதுங்கி நிற்கணும், எண்ணெய் மட்டும் தனியாக பிரிஞ்சு நிற்கணும். அந்த எண்ணெயிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள், ரெட் சில்லி பவுடர் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்குங்க. அதுலேருந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். பிரியாணிக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். நம்ம சிந்தட்டிக் கலர் சேர்த்த வேண்டியதில்லை. நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் புதினா இலையும் ஆட் பண்ணிக்கங்க. அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்குங்க.
அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது கிராம் இஞ்சி பூண்டு சம அளவு எடுத்து அதில் நூற்றி ஐம்பது கிராம் அரைச்சிருக்கிறோம். இதையும் நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கலரிட்டே இருங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். அப்போ நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். கைவிடாமல் கலருங்க. அப்போ தான் இஞ்சி பூண்டு எவ்வளோ தூரம் வதங்குதோ அந்தளவுக்கு டேஸ்ட் வரும். இப்போ தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கிறோம். எப்போவுமே தக்காளி அரைச்சி சேர்த்துங்க, நல்லாயிருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். ஒரு மூடியை போட்டு வேக வச்சுருவோம். மசாலா எல்லாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அடிக்கடி இந்த மாதிரி கலரி விடுங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும் மூடி போட்டு வைக்கும்போது. இப்போ எடுத்து வச்சுருக்கிற உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பிரியாணி மசாலா இது எப்படி செய்கிறது நான் கார்டு கொடுக்குறேன், அதை பார்த்து செஞ்சுக்கங்க. ஒரு table spoon biryani masala add பண்ணியிருக்கோம். அதையும் போட்டு அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விடுங்க. குக்கரில் விசில் வச்சு வேக வச்சுருக்கிற மட்டன் தண்ணியை வடிச்சிட்டு வெறும் வேக வச்ச மட்டன் மட்டும் சேர்த்திக்கிறோம். இப்போ அந்த கறியில் மசாலா பிடிக்கிறக்கோசரம் கொஞ்ச நேரம் வேக வைக்க போகிறோம். அதுக்காக அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். மொத்தமாக ஒன்றரை பங்கு அளந்து வச்சுருக்க தண்ணியிலேருந்து நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். கறி வேக வச்ச தண்ணியும் சேர்த்து ஒன்றரை பங்கு இருக்கணும். எச்சா ஊற்றிட்டிங்கன்னா பிரியாணி பல பலன்னு கிடைக்காது. ஒன்றுக்கு ஒன்றரை பங்கு. இப்போ ஒரு மூடி போட்டு வேக வச்சுருவோம். அந்த கறியில் மசாலா பிடிக்கும். பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
இப்போ நம்ம அளந்து வச்சுருக்கிற அரிசி எடுத்த பாத்திரத்தில் ஒரு பங்கு அரிசிக்கு ஒன்றரை பங்கு தண்ணி, நம்ம கறி வேக வச்ச தண்ணியும் சேர்த்து ஒன்றரை பங்கு, அதில் ஒரு பங்கு ஊற்றியாச்சு. இப்போ அரை பங்கு. எல்லாத்தையும் நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் உப்பு, காரம், புளிப்பெல்லாம் செக் பண்ணிக்கங்க. உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். மூடி போட்டு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா வாசம் வருதுங்க. நம்ம கழுவி ஊற வச்சுருக்கிற அரிசியை ஆட் பண்ணிக்கிறோம். அரிசியை நல்லா கிளறி விடுங்க. மசாலா அரிசி எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகணும். இப்போ ஒருக்க டேஸ்ட்டு செக் பண்ணிக்கங்க. ஒரு எலுமிச்சம்பழம் மீடியம் சைஸில் எடுத்து புழிஞ்சு ஊற்றிருக்கோம். அரிசி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்திருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரிசியும் மசாலா கறி எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகி வரணும். அதனால் நல்லா கிளறி விடுறோம். மறுபடியும் மூடி போட்டு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெந்துடணும். தண்ணியும் ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். மெதுவாக சைடில் இப்படின்னு த ஒதுக்குனிங்கன்னா தண்ணி அப்படியே உள்ளே இறங்கிக்கும். எல்லா இடம் மசாலா பரவுற மாதிரி அரிசி எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. அடுப்பு மெதுவாக எரியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வெந்துருச்சு. நல்லா கலரி விட்டு அப்படியே மட்டம் பண்ணி மேலே மூடி போட்டு தம் போட போகிறோம். இப்போ அடுப்பை நீங்கள் ஃபுல்லாகவே அவிச்சிடலாம். எரியிற விறகெல்லாம் எடுத்துட்டு கீழே இருக்கிற அந்த கங்கு எல்லாத்தையுமே வலித்து மேலே போட்டுருங்க. கீழே நெருப்பு இருக்கக்கூடாது, இருந்துச்சுன்னா அடி பிடிச்சிரும். கீழே இருக்கிற எல்லா நெருப்பையும் எடுத்து அவிச்சிட்டு இந்த கங்கு மட்டும் எடுத்து மேலே தம்முக்காக போட்டுருங்க.
இது ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அந்த கங்கெல்லாம் தீயெல்லாம் அவிஞ்சு அப்படியே சாம்பல் ஆயிரும். அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான பிரியாணி, மட்டன் பிரியாணி ரெடி. அப்படியே சைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தம்மை உடச்சி விடுங்க. வாசம் சூப்பராக இருக்குது. சைடு எதுவும் அடி பிடிக்காமல் வந்திருக்குது பாருங்கள். ஒரு துளி தண்ணியும் இல்லை, அடியும் பிடிக்கல. நல்லா வெந்து பொல பொலன்னு இருக்குது, உதிரி உதிரியாக. இப்படி எல்லா பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தம்மை முழுசாக உடச்சி விடுங்க. பாருங்கள், எவ்வளவு உதிரி உதிரியாக இருக்குது. நல்லா வாசம் சூப்பரான வாசமாக இருக்குது. நான் சொன்ன ரேஷியோவில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.